குறிஞ்சிப்பாடி தொகுதியில் திமுகவினர் தொடர் மகளிர் தின விழா கொண்டாட்டம். கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே ஆலப்பாக்கம் கிராமத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொடர் மகளிர் தின விழா கொண்டாட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் நாராயணசாமி வரவேற்புரையாற்ற சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மகளிர்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. தொகுதி பொறுப்பாளரும் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு மகளிர் தின வாழ்த்து தெரிவித்து தமிழ்நாட்டில் திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் திராவிட மாடல் ஆட்சியில் மகளிருக்காக நிறைவேற்றப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து விளக்க உரையாற்றினார்.
குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அதே மாதிரி விடியல் பயணம், கட்டணம் இல்லாத பேருந்து, கடலூருக்கு போறீங்களா? யாராவது இந்த மூணு வருஷத்துல பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்துறீங்களா? பேருந்துக்கு டிக்கெட் வாங்கல. அது யார் செஞ்ச புரட்சி? யார் கொடுத்தது? கலைஞருடைய புள்ளை பேர் என்ன? தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின். கலைஞருடைய மகன் ஸ்டாலின் கொடுத்தது விடியல் பயணம். அதே மாதிரி இன்றைக்கு வீடு இல்லம் இல்லம் தேடி மருத்துவம் வருதா? இல்லம் தேடி டாக்டர் வந்து கேட்கறாங்களா? அறுபது வயசு மேற்பட்டவர்களுக்கு யாருக்கு சக்கரை நோய் இருக்குன்னு கேட்கிறோம். இதெல்லாம் நமது அரசாங்கம். அந்த தலைவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த திட்டங்கள் தொடர வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு நம் வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு அரசு பாடசாலையில் படித்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் புதுமை பெண் திட்டம் என்கிற பெயர்ல மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம். உண்டா இல்லைங்களா? அதே மாதிரி இப்ப நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ் புதல்வன் என்று ஆண் பிள்ளைகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த திட்டங்கள் எல்லாம் தொடரணும். அதை விட காலையில் எழுந்து பாடசாலைக்கு பள்ளிக்கூடத்தை உங்க பிள்ளைகளை அனுப்புறீங்களே, இப்ப அனுப்புகிற பொழுது கடந்த ஓராண்டுகளா ஆறு மாதமா காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறோமா? மதிய உணவு திட்டம் மாதிரியே காலை உணவு திட்டம். இதெல்லாம் இந்த அரசாங்கம், திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. படித்த பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, தாய்மார்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதல் முதலிலே இந்த ஆலம்பாக்கமா ஆலம்பாக்கத்தில் இல்லைன்னா எழுதியாவது கொடுத்துருக்கேன். ஆலப்பாக்கம் ஆலப்பாக்கம் கிராமத்தில் வாழ்கிற மீனவர்கள் குடும்பத்தில் இருக்கிற அல்லது உழைக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன சுமை இருக்கிறதோ அதே மாதிரி நாம் கடற்கரையில இருக்கிறோம். மலைப்பகுதியில தருமபுரியில தாய்மார்கள் இருக்கிறாங்க. இதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழ்மையான குடும்பம், அந்த பெண்கள் எல்லாம் குடும்ப தலைவிகள் கர்நாடகத்திற்கு வேலைக்கு போவாங்க.
எப்பொழுதெல்லாம் கர்நாடகத்தில் இருக்கிற தீவிரவாதிகள் அல்லது கர்நாடக மாநில மக்கள் எப்பொழுதெல்லாம் அங்க புரிய சண்டை வருதோ அப்ப நம்ம குடும்ப தலைவிகளை, நம்ம பெண்களை உதாசீனப்படுத்துவது, பேருந்தை எரிப்பது, இந்த கொடுமைக்கெல்லாம் ஆளாக்கப்பட்டு பல பேர் செத்து மடிந்தார்கள், காயப்பட்டார்கள். இதை உணர்ந்து தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்றாவது முறையாக வந்த பொழுது உலகத்தில் இந்திய ஒன்றியத்தில் மகளிர் சுய உதவி குழுவை உருவாக்கிய ஒரே தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர், அது தமிழ்நாடு மட்டும்தான். இன்னும் கொஞ்சம் பலமா கட்டலாமே மகளிர் சுய உதவி குழுக்கள். ஆனா அந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் எண்பத்தி ஒன்பதுக்கு வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அம்மையார் ஜெயலலிதா ஐந்தாண்டு நடத்தி அதை நிறுத்தி, அப்புறம் தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் வந்து திருப்பி மகளிர் சுய உதவி குழுக்கள் துவங்கி, அதுக்கு முற்பாடு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா நடத்தி நிறுத்தி, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இன்றைய முதலமைச்சர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கிய கலைஞரின் பிள்ளை நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அன்றைக்கு எதிர்கட்சி துணை முதல்வர் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னில் நின்று கொண்டே பல மணி நேரம் உங்களுக்கு சுயநிதியை கொடுத்தார். ஆனா ஜெயலலிதா வரப்பெல்லாம் மகளிர் சுய உதவி குழுக்க நிறுத்துவாங்க. நாம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வந்தோமோ கொடுத்தோம். கலைஞர் கொடுத்தார், கலைஞர் பிள்ளை கொடுத்தார். இன்றைக்கு கலைஞரின் பேரன் உதயநிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் மீண்டும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான புற்றுயரை உருவாக்கி இருக்கிறோம். உண்டா இல்லையா? மகளிர் சுய உதவி குழுக்கள் இயங்குதா? இப்படி விடியல் பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், இல்லம் தேடி மருத்துவம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று அரசு உத்தியோகமாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் ஆரம்ப பாடசாலையாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் பெண்களை உயர்த்திய மாநிலம் தமிழ்நாடு. இதற்கு காரணம் சொத்துரிமையிலிருந்து கல்வி உரிமையிலிருந்து வாழ்வியல் உரிமை வரையிலும் பெண்களை நேசிப்பது. பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். குடும்ப தலைவிகள் கல்வி கற்றால் கல்வி இல்லாத பெண் கலர் நிலத்திற்கு சமம் என்றான் பாவேந்தன் பாரதிதாசன். அந்த நிலையை மாற்றி எல்லோருக்கும் கல்வியை கொடுத்திருக்கிறோம், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம். அறுபது வயதிற்கு மேற்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு வாழ்வாதாரத்திற்கு மகளிர் கலைஞர் உரிமை தொகை என்பது ஒரு கோடியில் ஆரம்பிச்சு ஒரு கோடியே இருபது லட்சத்திற்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு ஐந்து மாதமா மாதம் ஆறு மாதமா ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு இருக்கீங்களா? வாழ்நாள் முழுவதும் எல்லா பெண்களுக்கும் உறுதியாக சொல்லுகிறேன், ஆயிரம் ஆயிரம் கிடைக்க வேண்டுமானால் வர நாடாளுமன்ற தேர்தல், வரும் சட்டமன்ற தேர்தல் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் தொடர்ந்து வாக்களிக்க வேண்டும், வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். அப்பொழுதுதான் வர இருமா இருமா நீனே நாலு புள்ள பெத்தினா மூணு பேத்துக்கு சோறு போடுவே, வெளியில போன புள்ளைக்கு கிடைக்காது. அதுக்குன்னு நீ எனக்கு அம்மா இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஒரு திட்டம் என்பது அப்படிதான் படிப்படியாக போகும். அதாவது கிடைக்காத ஒருத்தர் பண்ற கோளாறு கிடைக்கிற தொண்ணூத்தி ஒன்பது பேரை கெடுத்துருவீங்க.
அதனால எல்லாருக்கும் கிடைக்கும். கலைஞர் டிவி கொடுத்தப்ப அப்படிதான் சொன்னீங்க. ஜெயலலிதா சொல்லிச்சு கலைஞர் கொடுக்க மாட்டாரு. அஞ்சு வருஷத்துல எல்லார் வீட்டுக்கும் வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தோமா? இன்னைக்கு ஓடிட்டு இருக்குல்ல. சமையல் எரிவாயு அடுப்பு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும், பல பேருக்கு கொடுத்தோம், கொடுக்கறதுக்குள்ள ஆட்சி மாறி போச்சு. கலைஞர் வீடு கட்டும் திட்டத்துல எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும் முயற்சி பண்ணார் கலைஞர், கொடுக்கல, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரலையும் பத்தாண்டு கால ஜெயலலிதா ஆட்சி. ஆனா இன்றைக்கு அவருடைய பிள்ளை நிதிநிலை நெருக்கடி, மோடி மத்தியில் இருக்கிற மோடி மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்காரு, நமக்கு நிதி கொடுக்கல. இன்றைக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்துல ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு இன்னும் ஐந்து ஆண்டுகளில் காங்கிரீட் வீடு ஏழு லட்சம் ரூபாய்க்கு கட்டித்தரப்போகிறோம். எப்படி சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்வோம், சொல்ல அதையும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ஆட்சி கலைஞரின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. எனவே பெண்களை உயர்த்துகிற, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கிற, பெண்களை நேசிக்கிற இந்த இயக்கத்திற்கு, கழகத்திற்கு, இந்த ஆட்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். உங்களுடைய அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் எப்பொழுதும் உங்களில் ஒருவராக உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர். அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி மிகப்பெரிய மோசடி ஆட்சி. பெண்களுக்கான உரிமையை தட்டி பறித்து சனாதன கொள்கையை நிலைநிறுத்தி ஏற்றத்தாழ்வு என்கிற சமூகத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். முந்தா நாள்ல இருந்து சிலிண்டர் விலை நூறு ரூபா குறைஞ்சிருக்கு. இப்ப என்ன விலை இப்ப நீங்க ஆயிரத்தி நூறு ரூபான்னு வாங்குனீங்க, இப்ப தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல முத முத மோடி ஆட்சிக்கு வரப்போ சிலிண்டர் விலை என்ன விலை? முன்னூத்தி ஐம்பது ரூபா, அறுநூறு ரூபா இல்ல, முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா. இன்னைக்கு அதை விடுங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாத்தையும் பாக்குறேன். ஏதோ ஒரு வகையில கடனை உடனே வாங்கி புருஷக்கார அளவு வச்சாலும் புள்ள தொந்தரவு பண்ணாலும் ஆளுக்கு ஒரு செயின் போட்டுறீங்கல்ல. இன்னைக்கு தங்கம் வாங்க முடியுமா? தங்கம் என்ன விலை? அறுபது அறுபதனாயிரம் ரூபாய் எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கம் அறுபதனாயிரம் ரூபாய். மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பத்து மாசத்திற்கு முன்பு ஒரு பவுன் என்ன விலைன்னு தெரியுமா? அக்கா பேரு என்ன? தங்க பாப்பா பேரு விஜய்க்கு ஒரு பாராட்டு தெரிவிங்க. அந்த ஞாபக சக்தி எல்லாத்துக்கும் வரணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு பவுன் இருபத்தி ஓராயிரம் ரூபாய். இந்த பாழ்பட்ட மோடி ஆட்சியில பத்து வருஷத்துல எவ்வளவு? அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் ஒரு பவுன். ஒரு பவுனுக்கு நாற்பதனாயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறார். இந்த மோசடிக்கு முடிவு கட்ட வேண்டுமானால் மோடிக்கு முடிவு கட்ட வேண்டும். மோடிக்கு முடிவு கட்ட வேண்டுமானால் வந்திருக்கிற குடும்ப தலைவிகள், பெண்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தர வேண்டும். எனவே இந்த சிறப்பான ஏற்பாடை செய்திருக்கிற மகளிர் தின கொண்டாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவகுமார் அவர்களுக்கும், நாராயணசாமி அவர்களுக்கும், கிளை செயலாளர்களுக்கும் மகளிருடைய ஒற்றுமை சிந்தனை ஓங்குக, வாழ்க மகளிர் தின வாழ்த்துகள் என கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.